நெல் ஈரப்பதம் குறித்து டெல்டா மாவட்டங்களில் மத்திய குழுவினர் கள ஆய்வு மேற்கொண்டு வருகின்றனர். அதன்படி நாகை மாவட்டம் குறிச்சி நேரடி நெல் கொள்முதல் நிலையத்திற்கு துணை இயக்குனர் பி கே சிங் தலைமையில் வந்த மத்திய குழுவினர் நெல்லின் ஈரப்பதம் குறித்து ஆய்வு மேற்கொண்டனர். அப்போது மத்திய குழு அதிகாரிகளிடம் குமுறிய விவசாயி தமிழ்ச்செல்வன் என்பவர் நெல்லுக்கான ஈரப்பதத்தை இருபத்தி இரண்டு சதவீதமாக உயர்த்தி வழங்க வேண்டும் என ஹிந்தி மொழியில் பேசி கோரிக்கை வைத்தார். மேலும் ஒவ்வொரு முறையும் மழையில் நனைந்த நெல் மூட்டைகளை குழுவினர் பார்த்துவிட்டு சென்றால் மட்டும் போதாது, மத்திய அரசு ஈரப்பதம் குறித்து நிரந்தரமாக இருபத்தி இரண்டு சதவீதம் என்பதை அறிவிக்க வேண்டும் என வலியுறுத்தினார்.
Twenty two percent पास परमानेंट चाहिए, पाँच साल पूरा हो गया, अभी लेट कोई नहीं जाना।
காசு வாங்கிட்டு போறாங்க தெரியுது, ஊருக்கே தெரியுது. அப்புறம் என்ன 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 பண்ண போறாங்க?
बाद में क्या बोला तो कभी भी सेंट्रल टीम आता है, ऐसा जाके चला जाते है, एक बार तो एक महीना आते हैं रिजल्ट के लिए। इसलिए मैं क्या बोल रहा है तो खरीफ में एक बार में ट्वेंटी टू चाहिए, परमानेंट चाहिए मेरा के लिए। वो तकलीफ होता है किधर भी तकलीफ, अभी भी अभी बाहर आ गए आ गया तो बहुत तकलीफ होता है। परमानेंट चाहिए मेरा के लिए, ट्वेंटी टू चाहिए, गरीब वर्ग ट्वेंटी टू चाहिए सर। जल्दी देना मेरा के लिए, जल्दी ऑर्डर देना पड़ेगा सेंट्रल गवर्नमेंट। कभी भी सेंट्रल गवर्नमेंट आता है, देखते हैं, बात है, तो एक साल भी ऐसा पहले बहुत साल भी ऐसा हो गया, वो एक साल एक बार आता है, बाद में चले जाता है, एक एक दो बार गया तो पूरा पाँच साल पूरा हो गया तो पूरा खोल पूरा हो गया तो फिर क्या करेगा, किसको ये टीम है मेरा के लिए मालूम नहीं है। दो दिन का बाद ट्वेंटी टू परसेंट चाहिए, परमानेंट चाहिए खरीफ के लिए।
Take three three samples from three centers.
ஆய்வுக்கு பின் பேசிய நாகை மாவட்ட ஆட்சியர் ஆகாஷ், மத்திய குழு நெல் மாதிரிகளை சேகரித்துக் கொண்டு அறிக்கையை மத்திய அரசுக்கு சமர்ப்பிக்கும் என்றும், குறுவை காரி பருவத்தில் இருபத்தி இரண்டு சதவீதம் ஈரப்பத தளர்வு வேண்டும் என விவசாயிகள் ஆய்வு செய்ய வந்த மத்திய குழுவிடம் கோரிக்கை விடுத்துள்ளனர். அந்த கோரிக்கையை தமிழக அரசு சார்பில் மத்திய குழுவிடம் தாம் வலியுறுத்தியுள்ளதாக ஆட்சியர் தெரிவித்தார். ஆய்வின் போது tamilnadu நுகர்பொருள் வாணிபக் கழக மேலாண்மை இயக்குநர் அண்ணாதுரை, ஆட்சியர் ஆகாஷ், எம்எல்ஏ நாகை மாலி உள்ளிட்டோர் உடனிருந்தனர்.
முதலமைச்சர் அவர்களின் கோரிக்கையை ஏற்று மத்திய அரசாங்கத்திலிருந்து ஒரு மூவர் குழு, மூன்று நபர்கள் இருக்கக்கூடிய ஒரு குழு வந்து நம்ம டெல்டா மாவட்டங்கள் எல்லா மாவட்டங்களில் உள்ள டிபிசிஸ் எல்லாம் ஆய்வு செ- செஞ்சுருக்காங்க. நம்ம nagapattinamத்தில் வந்து இப்போ முதல் டிபிசி முடிச்சு இப்போ ரெண்டாவது டிபிசி ஆய்வு செஞ்சு முடிச்சிருக்கோம். மொத்தம் நான்கு டிபிசிஸ், ஒவ்வொரு தாலுக்காலும் ஒரு டிபிசி என்ற கணக்கில் நான்கு டிபிசிஸில் ஆய்வு செய்கிறார்கள். நம்ம கோரிக்கை வந்து இப்போ வந்து பதினேழு சதவீதம் தான் மேக்ஸிமம் நம்ம கொள்முதல் செய்யக்கூடிய அரிசியில் இருக்கக்கூடிய ஆஹ், ஆஹ், ஈரப்பதம். அதை வந்து இருபத்தி ரெண்டாயிரம் இருபத்தி ரெண்டு சதவீதமாய் ஏற்றி நம்ம ரிக்வெஸ்ட் பண்ணியிருக்கோம். அவர்கள் வந்து ரேண்டம் சாம்பிளிங் எடுப்பாங்க. ஏன்னா இங்கே வந்து இனி பிடிக்கக்கூடிய பிடிச்ச மூட்டையில் பிடிக்கக்கூடிய நெல் மூட்டைகள் ரேண்டமாக எடுத்து சாம்பிள்ஸை சேகரித்து அவர்கள் வந்து இன்றைக்கி அது சென்னையில் லேபில் அனுப்பிச்சு அந்த லேபோட ரிசல்ட்ஸ் வந்ததுக்கப்புறம் அவங்க ஒரு முடிவு எடுப்பாங்க. அதே கோரிக்கை தான் நம்ம வந்து எல்லா வ- விவசாயிகளும் கேட்குறாங்க. இந்த காரிஃப்னு சொல்லுவாங்க, நம்ம குறுவை, நம்ம ஊரில் குறுவை சீசனில் தான் எப்போ வந்து மழை இருக்கக்கூடிய ஒரு சீசன். அப்போ வந்து ஆஹ் இயற்கையாக வந்து நம்ம ஈரப்பதம் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். பட் சம்பாவிலும் தாளடியிலும் இந்த அளவுக்கு ஒரு சேலஞ்சிங்காக நார்மலி இருக்காது. பட் குறுவையில் வந்து ஆஹ் சகஜமாகி கொஞ்சம் ஈரப்பதம் அதிகமாக தான் இருக்கும். அப்போ ஒரு வருஷம் வருஷம் இந்த ஒரு ப்ராசஸ் ஃபாலோ பண்ணுறதோட நிரந்தரமாக இது குறுவை அட்லீஸ்ட் இப்போ குறுவைக்காவது ஒரு நிரந்தரமாக இந்த ஒரு சலுகை, இந்த ஒரு ரிலாக்ஸேஷன் நமக்கு செஞ்சு கொடுத்தா நல்லா இருக்கும். அதே வந்து நம்ம வலியுறுத்தி இருக்கிறோம். ஆனால் அது மாறிக்கிட்டே இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு நல்லா காய வச்சு கொண்டு வரக்கூடிய சாம்பிளில் பதிமூணு பதினாலு கூட நிறைய பார்த்துருக்கோம். பட்டு கொஞ்சம் ஹையாகி உடனே அறுவடை செஞ்சிருக்கிறதுல வந்து இருபது சதவீதம் இருபத்தொரு சதவீதம் எல்லாம் இருக்கக்கூடிய சாம்பிள்ஸும் இருக்கிறது. மிக்ஸாக தான் இருக்குது.